பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் கையும் களவுமாக சிக்கிய சபரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அதை பேசுனீங்கடா, அடுத்தே மாத்தி பேசுற அப்படின்ற மாதிரி தான் இருக்கு அந்த ப்ரோமோவோட ஹைலைட்டு. இன்னொரு பக்கம் டாஸ்கில் வந்து ரெண்டு டீம் வந்து நான் அவங்கள அட்டாக் பண்றேன், நீங்க இவங்கள அட்டாக் பண்றேன்ற மாதிரி தேர் கால்ட் அஸ் பர்சனலி அப்படின்றது நம்மளால பார்க்க முடியுது. அப்படி என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோமே. வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறந்துடாதீங்க, தயவு செய்து பண்ணிருங்க மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த டாஸ்க் ஒன்று இருந்ததுல, அந்த பவுடர் அந்த கார்டு வச்சு இங்கே வாய் டு வாய் டிரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்துன்னு வந்து அந்த பவுலில் ரொப்பணும். யார்கிட்ட அதிகமாக இருக்கோ அவங்க தான் வின்னர். அந்த டாஸ்கில் என்ன பண்ணியிருக்காங்க, சபரி பவுடர் எடுக்கும்போது இங்கே கார்டில் எடுக்கும்போது இங்கே ஒட்டிக்கிச்சு போல. அவர் தான் பவுல்ல இருந்து ஃபர்ஸ்ட் எடுக்கிறாரு போல. இங்கே தாடியில ஒட்டிக்கிட்ட உடனே அதை கலாச்சி சிரிக்கிறாங்க. பார்வதி சார் நீங்க பாக்குறதுக்கு செம காமெடியா இருக்கீங்க சார் அப்படின்னு சொன்ன உடனே அங்க முக்காவாசி பேர் சிரிச்சிட்டாங்க. அது ஒரு காமெடி பண்ணியிருக்காங்க பார்வதி. உடனே என்ன பண்ணிட்டாங்க, ஸோ சபரி அந்த இடத்துல எதுவுமே பேசல, அப்படியே சைலண்டா விட்டாரு. பார்வதி போய் கேம் விளையாடும் போது எப்படி, பார்வதி போய் கேம் விளையாடும் போது பார்வதி அதை இப்ப மட்டும் வச்சுக்கோங்க, வைங்க வைங்க, என்னன்னா அந்த கார்டை எடுத்து வாயில வைங்க, வரிசையா நின்றுட்டு இருக்காங்க, கார்டை எடுத்து வாயில வைங்க பார்வதி அப்படின்னும் போது உடனே பார்வதி சொல்றாங்க, நாங்க எப்ப வேணாலும் வச்சுப்போம், நீங்க கம்முன்னு இருங்க, உங்க டீம் எனக்கு இல்ல இல்ல சார், உங்க டீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சார், நீங்க கம்முன்னு இருங்க, நான் பாத்துக்கிறேன்றாங்க. ஸோ பார்வதி கேம் விளையாடுறாங்க, அந்த கார்டை எப்ப வைக்கணும் எப்ப வைக்க கூடாதுன்றது அவங்களோட விருப்பம். இவர் ஒரு பக்கம் இவர் போறாரு. ஸோ அவங்க இவரை கலாய்க்க இவர் திரும்ப ஒரு கவுண்டர் போறாரு. ஓகேவா? உடனே உங்க டீம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்ன்ற மாதிரி பார்வதி சொல்லிட்டாங்க. சொல்லி முடிச்ச உடனே அடுத்து உன்னைத்தான் யாருக்குமே பிடிக்கவே இல்லையே, வாயில வை வாயில வை, உன்னதான் யாருக்குமே பிடிக்கலையே, வை வை வாயில வை. ஸோ அவர் என்ன சொன்னார்னா, உன்னைத்தான் யாருக்குமே பிடிக்கவே இல்லையே, வாயில வை வாயில வைன்னு. அது ஜென்ரலைஸ் ஸ்டேட்மெண்ட் தானே இருக்கு. உன்னைத்தான் யாருக்குமே பிடிக்கவே இல்லை அப்படின்றது ஜென்ரலைஸ் ஸ்டேட்மெண்ட். உடனே வன்மத்தை கக்காதடா வன்மத்தை காட்டாதடா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்துல பார்வதி சொல்றாங்க. ஓகேவா? உடனே ஒண்ணு, நீ காமிக்கலையா டவுசரு, வா வா இங்க வா, நீ காமிக்கலையா டவுசரு, நீ காட்டுறதே வன்மதான், இங்க வா டவுசருன்ற மாதிரி சபரி என்ன டவுசரு யூசர்லாம் சபரி இதுதானா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. உடனே என்ன பண்றாங்க, அந்த டாஸ்க் நடந்து முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, நான் வாமிட்ட கக்குன்னு தானே நான் சொன்னனே தவிர்த்து உன்னை யாரும் பிடிக்கலையேன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. ப்ரோமோலியே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த டைலாக் வருது, பின்னாடி இந்த டைலாக் வருது, கான்ட்ரடிக்ட் ஆகுது. உன்னதான் யாருக்குமே பிடிக்காதுன்னு சொல்லியிருக்காரு, இங்கதான் நான் உன்னை யாருக்கும் பிடிக்கலன்னு சொல்லவே இல்லைன்றாரு. அவர் வாயில இருந்தா அந்த ஸ்டேட்மெண்ட் வருது, அவர் வாயில தான் இந்த ஸ்டேட்மெண்ட்டுமே வருது. ரெண்டுமே மாத்தி மாத்தி கான்ட்ரடிக்ட் பண்ணியிருக்கிறார் கொஞ்ச நேரத்திலேயே. உடனே வந்து நான் அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அங்க வந்து மாத்தி பேசியிருக்கிறார் சபரி, எதுக்கு இந்த வேலை அப்படின்றது தெரியல. உடனே நீ என்கிட்ட சொல்லிருப்பாரு, நீ இப்படிதான்னு சொல்லிரு, நான் இதுக்கப்புறம் கண்டஸ்ட் பார்வாவே பாக்குறேன், எல்லாருக்கும் நான் ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன், அந்த ஸ்பேஸுக்குள்ள கலாய்க்கிறது எல்லாத்தையும் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி இப்போ நீ எல்லாரையும் நான் தள்ளி வச்சு பார்க்கணும்னு நினைச்சா அதே மாதிரி உன்னை தள்ளி வச்சு பாத்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை, நீ உன் ஜோனுக்கு வந்து கொண்டு வச்சு நிக்கணுமா, I don't care, அந்த ஜோனை விட்டு தள்ளி வச்சிடுறேன், நான் உங்ககிட்ட வந்து இது பண்ணணும்னு நினைச்சது என்னுடைய தப்பு தான், சாரி பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு. ஸோ பார்வதியை க்ளோஸா வச்சு எல்லாரு கூடயும் ஜென்ரலா பிஹேவ் பண்ற மாதிரி நான் பிஹேவ் பண்ணேன், ஆனா நீ இப்படி ரியாக்ட் பண்ணா நான் அவளை தள்ளி தான் வைக்கிற மாதிரி இருக்கும், நான் அப்படி பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொல்லி முடிச்சு விட்டாங்க. சொல்லி ஒரு பக்கம் முடிச்சு விட்டாங்களா, இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்ததாக இப்போ லைவ்ல என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட சண்டைகள் பிரச்சனைகள் ஆரம்பிச்சிருக்கு லைவ்ல அப்படின்றது பார்க்க முடியுது. ஒரு பக்கம் இந்த டாஸ்க் வந்து கண்டினியூஸா நடக்கிற டாஸ்க் தான். இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, பிரேக் பிரேக் லஞ்ச் பிரேக்குன்ற மாதிரி பிரேக்கை விட்டாங்க. ஸோ இதுல பிரேக் விடக்கூடாதுன்றது தான் உங்களுடைய வீட்டு ஒர்க்லேயே டாஸ்கா பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. உடனே கேப்டன் போய் அனௌன்ஸ் பண்ணிட்டான். ஒரு பக்கம் யாரு வினோத்தும் அமித்தும் பிரேக் வேணும்னு இருக்காங்க போல, அவங்க வந்து உட்காந்துருக்காங்க சாப்பாடை போட்டு கார்டன் ஏரியால. FJ போயிட்டு பயங்கரமான சண்டை, இது மாதிரி பிரேக்லாம் கிடையாது, டாஸ்க் கண்டினியூவா ஆகும், பிரேக்லாம் விட முடியாது, இது டாஸ்க் நம்ம கண்டினியூ பண்றதுக்கு தான் அதுலயே கொடுத்துருக்காங்க, பிரேக்லாம் யாருமே எடுக்காதீங்கன்னாங்க. வெளியே வந்து இவங்க கிட்ட பேசும்போது இவங்க கத்தா அவங்க கத்தான்ற மாதிரி மாத்த மாதிரி சலசலப்பா போச்சு. எப்பா சாப்பிட்டா தானேப்பா ஏதாவது பண்ண முடியும், இதெல்லாம் பண்ண இல்லைன்னா நீங்க சாப்பிட்றத கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தான் சாப்பிடணும். இப்போ யாராவது பாத்ரூம் வராங்கன்னு சொன்னா நம்ம பட்டுன்னு போயிட்டு அவங்களுக்கு இது பண்ணணும், டாஸ்கை பார்க்கணும், சாப்பிட்டும் டாஸ்க்கும் விளையாடணும் தான், அதை நம்ம ஷப்புலிங்ல யார் எப்ப சாப்பிட்றதுன்னு நம்ம முடிவு பண்ணிட்டு அந்த வேலையை பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. FJ சொல்றது எனக்கு நியாயமா தான் பட்டுச்சு. இல்ல கானா வினோத்தும் அமித்தும் இதை புரியாம சில விஷயங்கள் பேசிட்டு இருக்கிறத பாக்குறது தான் கொஞ்சம் வருத்தமா இருந்துச்சு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாரு FJ, Viana ஒரு பக்கம், கேமி ஒரு பக்கம், அங்க கேர்ள் ஃப்ரெண்டு மோட்ல மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கும்போது ஒரு பக்கம் கேமி காண்டாயிட்டு ஆல்ரெடி ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருக்கா, இதுல என்ன வேற ட்ரை பண்றியா இப்படி பண்றியான்ற மாதிரி அந்த வாட்டர் பாட்டில் இருக்கும்ல கிளாஸ்ல, அந்த தண்ணியை எடுத்துட்டு வந்து FJ மூஞ்சில ஊத்தி விட்டு போனா எப்படி இருக்கும், ஒரு சண்டை வந்தா மூஞ்சில பாஸ்டா ஊத்துனா எப்படி இருக்கும், அதே மாதிரி கேமி வந்து FJ மூஞ்சில ஊத்துன தண்ணி அருமையோ அருமை, வேற மாதிரி ஒரு சீனா இருந்துச்சு, நல்லா இருந்தது. அதே டைம்ல திவ்யா வரும்போது திரும்ப திவ்யா ஆனும்போது திவ்யா அப்படியே பறந்து போயிட்டாங்க. ஐயோ அவன் இருக்கிற பக்கம் போயிடாதம்மா அப்படின்ற மாதிரி போயாச்சு. இது ஒரு பக்கம் நடக்குது. அடுத்து 3 டீமுமே ஒரு பக்கம் டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுல அந்த இது இருக்கு இல்லையா, விக்ரமன் டீம், விக்ரம் கமர்தீன் டீம், அவங்க பக்கா ஃபோக்கஸ்டா அவங்க உண்டு அவங்க கேம் உண்டுன்ற மாதிரி என்டர்டைன்மெண்ட்டா எப்படி எடுத்துட்டு போனோமோ அந்த ரீதியில டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க விக்ரமன் டீம். ஆனா இந்த கிச்சன் டீமோ அந்த பாத்ரூம் டீமோ இருக்குது பாருங்க, ரெண்டுமே முழுக்க முழுக்க வந்து எப்படி விளையாடணும்னா ரெண்டு பேரும் கான்ஃபிளிக்டை உருவாக்கணுன்ற மாதிரி பிளே பண்றாங்க. டெஃபினெட்லி என்ன பண்றாங்க, ஒரு பக்கம் சபரி என்ன பண்ண இவங்க பிளான் பண்ணது என்னன்னா, கிச்சன் டீமு ஒருத்தர் போய் பாத்ரூம் போங்க, டிஷ்யூ பேப்பர்ல கிச்சு போடுங்க, பாத்ரூம் ஏதாவது சில விஷயங்களை நீ ஒண்ணு பண்ணு, அடுத்து நீ போய் ஒண்ணு, எல்லாம் ஏதாவது கோளாறு பண்ணிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி கிச்சன் டீம் பிளான் பண்ணுது. அட் அ டைம்ல ரெண்டு பேருங்க, வியானாவும் பார்வதியும் ரெண்டு பேரும் போயிட்டு யாராவது ஒருத்தர் தான் ரெண்டு பேருக்கும் எமர்ஜென்சின்னு சொல்லி யார் ஃபர்ஸ்ட் போறதுன்னு ஒரு கான்ஃபிளிக்டை உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி இந்த டீம் டிசைட் பண்ணுது. அந்த டீம் என்ன டிசைட் பண்றதா, வந்தா பிரேக்கை போட்டு விடு, எப்படின்னா மெயின்டெனன்ஸ் பிரேக்குன்ற மாதிரி மெயின்டெனன்ஸ் பிரேக் பண்ணுவோம். ஏன்னா கிச்சன் டீம் தான் இதை வேலையை ஆரம்பிச்சாங்க. கிச்சன் டீம் வந்து என்ன பண்ணாங்கன்னா க்ளோஸ்டு, ஐ மீன் கிச்சன் க்ளோஸ்டுன்னு போர்டை போட்டாங்க. போர்டை போட்ட உடனே என்ன பண்ணாங்க, நம்மளும் மெயின்டெனன்ஸ் பிரேக் போட்டுக்கலாம். அவங்க போர்டு போட்டாங்கன்னா மெயின்டெனன்ஸ் பிரேக் பண்ணலாம். அவங்க தனியா நம்மள இது சபரி தான் இதை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சபரி சொல்றாரு. பார்வதி வந்து சபரி தான் இதை பண்ணணும்னு கேட்டா பண்ணுவோம். அங்க போயிட்டு இங்க போயிட்டு பார்வதி தான் இதை பண்ணணும்னு நீங்க கேளுங்க. ஸோ அவங்க என்ன பண்றாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டா அப்படியே பண்ணலான்ற மாதிரி ரெண்டு டீமுமே மாத்தி மாத்தி இந்த பிளானிங்கை போடுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி எக்ஸிகியூஷனும் நடக்குது. 5 பேருமே வந்துட்டாங்க கிச்சன் டீம்ல வரிசையா வந்து அந்த பாத்ரூம் பில்ல டைன் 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 அடிச்ச உடனே 5 பேரும் ரெஸ்ட் ரூம் போனோம், வரிசையா போனோம், என்ன வேலையை பாருங்கன்னும் போது உடனே இவங்க காண்டாயிட்டு maintenance break madam, maintenance break, உள்ள போக முடியாது, நீங்க கிளம்புங்க அப்படின்ற மாதிரிட்டாங்க. இதுக்கு நடுவுல என்ன பண்ணிட்டாங்க, யாரோ ஒருத்தவங்க இவங்க மெயின்டெனன்ஸ் பிரேக்கோட போர்டை ஆட்டையை போட்டு போயிட்டாங்க போல. ஸோ இந்த வெசல் இது பாத்ரூம் டீமோடது. அவர் உடனே கானா வினோத் என்ன பண்ணிட்டாரு, கிச்சன் டீமோட போர்டு தூக்கிட்டார். நீங்க எங்களது தூக்குறீங்களா, நான் உங்களது தூக்குறேன்ற மாதிரி இந்த ரெண்டு டீமும் பர்சனலா போறாங்க. அவங்களுடைய பர்சனல் இதுவை எடுத்துட்டு வந்து காட்டுறாங்களோ அப்படின்ற ஃபீல் இருக்கு. இல்ல சபரி வந்து கிளீனிங்கா இருக்கும் போதுன்ற மாதிரி அந்த பிரஷ் எடுத்துட்டு வந்து மூஞ்சி கிட்ட காமிச்சதோ, கிளீனா இருக்கா பாருங்க அப்படின்னும் போது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பா இருந்தது. அதுவும் ஏதோ ஒரு ரீதியில பர்சனலா அவங்களுக்குள்ள இருக்கிற சில வன்மங்கள் இதெல்லாம் வெளியே வருதோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. ஓகே, இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு மாலை போறாங்க. சைலண்டா சைக்கிள் கேப்ல ஒருத்தன் ஜெயிச்சுட்டு போறான்னு சொன்னா இல்லையா, அந்த சைலண்டா சைக்கிள் கேப்ல ஜெயிக்க போறது மாப் மாயாவிஸ். அவங்க தனியா உட்காந்துன்னு ஒரு கேமை டிராவல் வேற ஜோன்ல எடுத்துட்டு போறாங்க, ஃபன்னி என்டர்டைன்மெண்ட் வேலை. இவங்க மறைமுகமா பாட்டு பாடி அவங்கள தாக்குவதும், இவங்க மறைமுகமா பேசுறன்ற பேர்ல அவங்கள தாக்குவதும், கிச்சன் டீமுக்கும் பாத்ரூம் டீமுக்கும் இதுதான் நடந்துட்டு இருக்கு. ஸோ மாத்தி மாத்தி அவங்களே அவங்கள மாத்தி மாத்தி டேமேஜ் பண்ணிக்கிறத ஒரு ஃபன்னு அப்படின்ற ரீதியில அட்டாக் பண்ணிட்டே இருக்காங்க. கேட்டா ஃபன்னுங்க, ஃபன்னி வே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறது, எல்லாத்தையும் சொல்லிட்டு ஃபன்னி வே, ஆனா உள்ள இருக்கிறது எல்லாத்தையும் கொட்டிட்டு ஃபன்னு ஃபன்னுன்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.